ஹாய் கைஸ், இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் cotton candy, அதாவது பஞ்சு மிட்டாய் வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பின்னணி என்னன்றது பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. ஸோ cotton candy ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து இதுக்கு முன்னாடியே பேன் பண்ணி வச்சிருந்தாங்க ஜான் மந்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலும் tamilnadu ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பஞ்சு மிட்டாய் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது உணவுத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எம் சுப்பிரமணி இவர் இந்த ஒரு ரூல்ஸை கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி பாண்டிச்சேரியில் செக் பண்ண இந்த ஒரு கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரோடோமைன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வேதிப்பொருள் cotton candy க்குள்ளே இருக்கிறதாலும் இந்த ரசாயனம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரையும் கிரியேட் பண்ணும் அப்படின்ற விஷயத்தை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டிச்சேரியிலும் தமிழ்நாட்டிலையும் யாருமே cotton candy விற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதோட பின்விளைவு cotton candy யில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, அதாவது குடல் போட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அப்பளம் பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா ரசாயனத்தை மிக்ஸ் பண்ணி கலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா அப்பளத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான கெமிக்கல் யூஸ் பண்ணுறதால அந்த கெமிக்கலுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரை கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி லேபில் செக் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் யாருமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வாழ்வாதாரமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் வித்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இந்த ஜாப் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருவேளை உணவுத்துறையில் இது வந்து கன்ஃபார்ம் பண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டான ரிசல்ட் வந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் தொடர முடியும், விற்கவும் முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக தடை விதிச்சிருக்காங்க. அதாவது ரோஸ் கலர் எசன்ஸில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் கிரியேட் பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதால யாருமே விற்க முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரசாயனம் தான். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக tamilnadu முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ற விஷயத்தை மறக்காம தெரிவிங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிகரெட்டு, ஒயின் ஷாப்பில் இருக்கக்கூடிய ஒயின்ஸ் இதெல்லாம் வித்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை பற்றி யாரும் பெருசாக பேச கிடையாது, இதுக்கு பேனும் கொண்டு வர கிடையாது. பட் சாப்பிட்ற பொருளை கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயம் நல்லதா, பட் இதை நம்பி இருக்கக்கூடிய வாழ்வாதார மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்க போகுது. பட் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த ஜாப் வந்து கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லை வேறு ஏதாச்சும் இதுக்கு முன்னும் மாற்று சொல்யூஷன் இருக்குமான்ற விஷயத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணது சரியா தப்பான்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.